இன்றைக்கு சில விஷயங்களை seeman முன்வைத்து பேசுகிறார். மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறார். மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுகிறார். ஆட்சியாளர்களுடைய தவறுகளை பேசுகிறார். அப்புறம் நீங்கள் சித்தாந்தம் என்று இது நாள் வரைக்கும் கொடி பிடித்துக் கொண்டிருந்தீர்களே, அதை பேசுகிறார். அப்படி இருந்த ஈவேரா தேர்தலில் நிற்க வேண்டியதுதானே. RS Bharathi சொல்கிறாரு, அவர் ஒரு கவுன்சிலராக கூட தேர்வாக விரும்பவில்லை என்று. தேர்வாக விரும்பவில்லை இல்லை, தேர்வாக முடியல. அவரும் போட்டியிட்டார், போட்டியிட முயற்சி செய்தார், முடியல, தேரல எடுபடலை. ஏன்னா அவர் வாய் அந்த மாதிரி. சீமானை நீங்கள் அவமானப்படுத்தி அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அவருக்கு எந்த சேதாரமும் கிடையாது. நீங்கள் தலைவர்களை அவமானப்படுத்துவது என்பது புதிதும் கிடையாது. ஆனால் நீங்கள் மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள். எப்படி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று கருணாநிதி சொன்னாரோ, அதே போல் இப்போ நீங்கள் வந்து இங்கே naam tamilar கட்சிக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லிட்டு போங்க, பார்த்துக்கலாம். அது காலம் தான் பதில் சொல்ல போகுது. அமைச்சர்கள் படை சூழல் நீங்கள் வந்து கோர வேண்டிய அவசியம் என்ன? கட்சி பேரை சொல்ல விரும்பலை, அது சொல்வதற்கான வர்த்தே இல்லாத ஒரு கட்சின்னு சொல்கிற, தலைவருடைய பேரையும் சொல்ல விரும்பலைன்ற, சரி ஓகே. அப்புறம் நீ ஏன்பா மொத்த அமைச்சர்களோட வர? 3500 பேருக்கு உங்கள் மாவட்ட செயலாளர் போதாதா? இந்த ராஜீவ்காந்தி அவன் ஒரு டுபாகூர், அவன்
ஹார்ட் டிஸ்க்ல அவங்க தான் கொண்டு போய் போட்டிருக்காங்க.
ஹார்ட் டிஸ்க் எப்படிங்க இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஃபோட்டோவை எவனாவது ஹார்ட் டிஸ்கில் கொண்டு வருவானா? இல்லை அதாவது டெக்னாலஜி தெரிஞ்சவனா தெரியாதவனா என்னமோ ஒன்று வாயில் அடித்து விட வேண்டியது.
அட்வொகேட்டுங்க.
அட்வொகேட்டாக தான் என்னங்க, எவனை எத்தனையோ தேங்காய் மூடி அட்வொகேட் இருக்காங்க, நான் காமிக்கட்டுமா உங்களுக்கு? என்னென்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பாவம் அவருக்கு இந்த உடல்நிலையை அவருக்கு ஒத்துழைக்க சீமான்ட்டு அதை எடுபட போகிறதில்லை அப்படின்றத நாம சொல்லக்கூடிய, நம்ம திடமாக சொல்கிறோம். திரும்பி அவர் பிக்காளி பையன் என்று தான் சொன்னார். இதற்கு நீங்கள் கண்டனம்லாம் தெரிவிக்கிற அளவுக்கு நீங்கள் பத்திரிகையாளர் சங்கம் என்ன, நீங்கள் உத்தமர்களா, யோகியர்களா?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், பத்திரிகையாளர்கள்ட்ட தவாத வார்த்தைகள்ல seeman அவர்கள் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊடகங்கள்ல ஃபேஷன்ஸை போயிட்டு இருக்கு. அந்த வார்த்தைக்கு பீப் போட்டெல்லாம் அந்த செய்தியை வந்து வெளியிடுறாங்க. செய்தியினுடைய பின்னணி என்ன?
திட்டமிட்டு தானே அதை பண்ணுறாங்க. அதாவது அந்த செய்தியாளர், அந்த பெண் செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. பிரபாகரன் அவர்களுடைய உறவினர் அந்த நபரை குறித்து அந்த கேள்வி கேட்குறாங்க. இவங்க கிடக்கிறான் பிக்காளிப்ப, இதெல்லாம் ஒரு பேச்சு நீங்கிட்ட கொண்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வார்த்தை என்னன்னே தெரியல பல பேருக்கு.
அந்த வார்த்தை என்னன்றது தெரியலன்ட்டுலாம் இல்லை, தெரிஞ்சு தான் பேசுகிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் இது புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது அப்படின்ற பட்சத்தில் வேண்டுமென்றே அதை பீப் பண்ணுறாங்க. யார்? மீடியா பீப் பண்ணுது, செய்கிறாங்க. இந்த கீழ்த்தரமான வேலையே இதுதான் கருணாநிதித்தனம்னு சொல்லுவேன். அதாவது இவங்களே பீப் பண்ணி அதை ஒரு கெட்ட வார்த்தை என்று இவர்கள் அவர்களோட ஐடி விங்கை வைத்து பரப்புரை செய்வது.
இது கெட்ட வார்த்தை பேசிட்டாரு போலங்கிற மாதிரி.
நீங்கள் மீடியாவை வைத்து பீப் பண்ணிட்டீங்கன்னா பீப்புன்றது கெட்ட வார்த்தை தான் அப்படின்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துடுவாங்க. அப்போ மீடியாவை எப்படியெல்லாம் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்னு பாருங்கள். அதாவது ஒருத்தரை கார்னர் பண்ணுறது.
அந்த கார்னர் பண்ணுவதற்கு எல்லா விதமான மன அழுத்தத்தையும் கொடுப்பது. அவர் வீட்டிற்கு சென்று முற்றுகையிடுவது, இன்னொரு பக்கம் அவரை பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்புவது, இன்னொரு பக்கம் ஆபாசமாக பேசுவதற்கு என்று 2, 3 கைக்கூலிகளை விடுவது, பெண்களை விடுவது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதெல்லாம் என்னென்னா, ஒருவரை மன அழுத்தத்தில் கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பதுதான். இதையெல்லாம் இவங்க விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த்டையும் இவங்க முயற்சி பண்ணாங்க. என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பாவம் அவருக்கு இந்த உடல்நிலை அவருக்கு ஒத்துழைக்கிறார். சீமான்ட்டு அதை எடுபட போகிறதில்ல அப்படின்றத நாம் சொல்லக்கூடிய, நம்ம திடமாக சொல்கிறோம் திரும்பி. அவர் பிக்காளி பையன் என்று தான் சொன்னார். இதற்கு நீங்கள் கண்டனம்லாம் தெரிவிக்கிற அளவுக்கு நீங்கள் பத்திரிகையாளர் சங்கம் என்ன, நீங்கள் உத்தமர்களா, யோகியர்களா? உங்கள் யோகியம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கு தெரியாதா? ஏன் அதுக்கு 2 நாட்களுக்கு முன்னர் துரைமுருகன் கேட்டாரே, ஈவேராவை பற்றி விமர்சனம் தெரிவிப்பவர்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறேன்னு சொன்னார். அதையும் ஒரு பெண் பத்திரிகையாளர் தானே இருந்தாங்க அங்கே, பதிவு பண்ணாங்க. அப்போ கேட்க வேண்டியது என்ன, பிறப்பை சந்தேகிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? குறிப்பிட்ட நபர் ஒரு கருத்தை தெரிவித்து விட்டார் என்பதற்காக அவருடைய தாயாரை திட்டுவது தானே?
நிச்சயமா.
அப்போ அதையும் நீங்கள் வந்து தவறான ஒரு வாசகம்னு சொல்லலை. ஏன் அது கண்டனம் தெரிவிக்கல?
அது ஒரு செய்தியை கூட மாற்றலாம்.
நீங்கள் மூட்டு தானே இருந்தீங்க. அப்போது இங்கே எதுக்கு நீங்கள் வந்து சீமான் என்றால் மட்டும் வந்து கண்டனம் அப்படின்னு பாஞ்சின்னு வருது? பிக்காளி என்பது கெட்ட வார்த்தையா?
இல்லை, ரொம்ப இயல்பா சினிமாக்கள்ல கூட பயன்படுத்துகிற வார்த்தை.
உங்களுடைய மீடியாக்களில் தலைமை நிலைய பேச்சாளர் அப்படின்ற போர்வையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் வராரு, எல்லாரையும் சகட்டு மேடைக்கு பேசிட்டு போகிறாரு. அதை பற்றி நீங்கள் பேசினீர்களா இது வரைக்கும்? கேள்வி எழுப்பியிருக்கிறீர்களா இது வரைக்கும்? அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் பேசலாமா அப்படின்னு கெட்ட வார்த்தையே பேசுனது இல்லையா உங்கள் ப்ரெஸ் மீட்டில்? ஆர்எஸ் பாரதி பேசாத கெட்ட வார்த்தையா எங்கே போய் வச்சுக்கிட்டீங்க உங்கள் மூஞ்சியை? உங்களையெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களை ஊடக விபச்சாரிகள் என்று சொன்னார். எங்கே சென்று வைத்துக் கொண்டீர்கள் உங்கள் முகத்தை? அல்லது அது உண்மை அப்படின்றதுக்காக வாயை மூட்டு போனீங்களா? கேட்போம்ல.
நிச்சயமா.
அப்புறம் ஏன் ஒருதலை பட்சமாக நீங்கள் சீமானை பார்த்து மட்டும் இந்த கேள்வி கேட்குறீங்க? பிக்காளி என்பது கெட்ட வார்த்தையா? இது சொல்லுங்க.
இல்லை, அதுக்கு நம்ம இணையதளத்தில் பொருள் தேடினா கூட மூடத்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வருது.
சரி, அப்புறம் எப்படி கண்டனம் தெரிவிச்சிங்க? அதாவது இந்த பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறதே ஒரு மோசடியான ஒரு சங்கம். இந்த சங்கம் என்பது திமுகவின் கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத இது வெளிப்படுத்து. இவங்க எல்லாருமே ஒரு நெக்ஸஸ். இவங்க மீடியா, அவங்க ஒரு செய்தியை ஏற்படுத்துவாங்க. அந்த செய்தியை வைத்து இவர்கள் கண்டனம் தெரிவிப்பார்கள். அதை வைத்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. இதை எத்தனை நாட்கள் நீங்கள் செய்திருக்க முடியும்னு செஞ்சுட்டு முடியும்னு நினைக்கிறீங்க? இனி எடுபடாது. உங்கள் மீது கோபம் தான் அதிகரிக்கும். நான் இப்போது திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மேலே சொல்கிறேன் இல்லையா, அதையே தான் இந்த மீடியாக்களுக்கும் சொல்கிறேன். இப்போ எப்படி திமுகவை விட அதிகமாக மக்கள் சாட ஆரம்பித்திருப்பது யாரை அப்படின்னா திருமாவளவனையும் காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் தான். அவன் அயோக்கியன், அவனுக்கு துணை போகிற நீ அவனோட பெரிய அயோக்கியன் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட்டு, திருமா, காங்கிரஸ் இவங்களை தான் சாட ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அவர்கள் தோற்கடிக்கப்பட போகிறார்கள் என்றால் இவர்கள் டெபாசிட் கூட வாங்க போகிறதில்ல. இதான் உண்மை. அதே வரிசையில் இன்றைக்கி மீடியாக்கள் முன்னணி மீடியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மீடியாக்கள் அவர்களுடைய முக்கியத்துவத்தை இழந்து வருகிறார்கள். இனி அவர்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை. காரி துப்புகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செயல்பட செயல்பட அவர்களுக்கு பின்னடைவை தான் அது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையை seeman அவர்கள் சொல்வதற்கு வந்து காரணமாக அமைஞ்ச விஷயம் அப்படிங்கிறது அந்த கேட்ட கேள்வி. மனோகர் அப்படிங்கிற நபர் வந்து உங்களை இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து naam tamilar தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, சந்திப்பு நடந்தது உண்மைன்னு சொன்னாங்க. இப்போ அதை வந்து உறுதிப்படுத்துற வகையில தான் அந்த அரசியல் அமைப்பு துறை அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை புலிகள் சார்ந்த ஒரு அமைப்பே வந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே வெளியிடுறாங்க. ஆமா, நாம் seeman அவர்கள் வந்தது உண்மைதான், சந்தித்தது உண்மை, விருந்தோம்பல் நடந்ததும் உண்மைன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க இதெல்லாம் 15 வருஷம் முன்னாடி நடந்த கதைங்க. ஏங்க இப்போ கொண்டு உருட்டிகிட்டு இருக்கீங்க?
அது உண்மைன்றதுக்கான ஒரு ஆதாரம் வெளியான பிறகும் அதை வந்து
அதாங்க இதெல்லாம் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த கதை. இதை ஏன் இப்போ நீங்கள் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? அதனால் நீங்கள் இன்றைக்கி என்ன கதைன்றதை பேசுங்க. இன்றைக்கு சில விஷயங்களை seeman முன்வைத்து பேசுகிறார். மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறார். மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுகிறார். ஆட்சியாளர்களுடைய தவறுகளை பேசுகிறார். அப்புறம் நீங்கள் சித்தாந்தம் என்று இது நாள் வரைக்கும் கொடி பிடித்து கொண்டிருந்தீர்களே அதை பேசுகிறார். சரியா? இதை பற்றி பேசுங்க. பிரபாகரன் தமிழீழ தலைவர், சரி. உலகத் தமிழர்களெல்லாம் வந்து போற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார், சரி, ஓகே. தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு என்ன இங்கே இருக்குது அப்படின்றதான் கேள்வி. அப்போ அந்த தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கி நடந்து கொண்டு இருக்கின்ற விஷயங்களை பற்றி நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப 15 வருஷம் முன்னாடி அவர் பார்த்தாரு, 20 வருஷம் முன்னாடி அவர் பார்த்தாருன்னு சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் கேட்கலாம், 50 வருஷம் முன்னாடி, 60 வருஷம் முன்னாடி ஈவேரா பேசுனது இப்போ ஏன் நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் எடுக்கலை, நீங்கள் தான் அதை கொண்டு வரீங்க. எதற்கெடுத்தாலும் ஈவேரா, எதை எடுத்தாலும் ஈவேரா. காலையில் எழுந்த உடனே எனக்கு டைமுக்கு பாத்ரூம் போகுதுன்னா கூட அதுக்கு ஈவேரா தான் காரணம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் அவர் அதுக்கு பதில் சொல்கிறார். என்னையா ஈவேரா, யாரையா ஈவேரான்னு கேட்குறாரு. இதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ அந்த புகைப்படமே கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் புகைப்படம் தான், அது வந்து போலி கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களும் சமூக வலைதளங்களும் பரவும் சொல்றாங்க. அந்த புகைப்படம்
நம்ம தான் ஆல்ரெடி சொல்லிட்டோம். மாரிதாஸ் வந்து இது சம்மந்தப்பட்ட ரிசர்ச்சும் பண்ணிட்டாரு. அதான் சொல்கிறாரு, ஆதாரத்தை எனக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயார்.
ஃபாரன்சிக் லேப்ல கொடுத்துட்டாங்களா?
அவருடைய ஃபோட்டோ தான் அது, முழுவதுமாக அது அவருடைய ஃபோட்டோ தான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தொடர்புகளும் இருக்காங்க. நானும் இலங்கைக்கு வந்து 2-3 முறை சென்று வந்தவன் தான். அஃப்கோர்ஸ் நான் வந்து கொழும்பு அந்த பகுதிகளுக்கு தான் போயிருக்கேன். பட் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களோட எனக்கும் தொடர்பு இருக்குது. அவர்கள் எல்லாருமே ஊர்ஜிதப்படுத்தக்கூடியது தான். அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. seeman பிரபாகரன் அவர்களை சந்தித்தது என்பது உண்மை, உண்மை, உண்மை. சரியா? அவர் எவ்வளோ நேரம் செலவழித்தார், அவருடன் என்னென்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் விவாதத்துக்கு உட்படுத்திக்கோங்க. ஒரு ஒருத்தர் ஒன்று சொல்கிறீங்க. இல்லை ராமராஜன் ஒன்று சொன்னாருன்னுவாங்க, ராமராஜனா அவர் யார், ராஜகிரண் ஒன்று சொன்னாருன்னுவாங்க, அப்புறம் அவர் கொளத்தூர் மணி ஒன்று சொன்னாருன்னுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லியிருப்பாங்க. 10 நிமிடம் சந்தித்தார், 10 நாட்கள் சந்தித்தார், 3 மாதம் சந்தித்தார். இதெல்லாம் நீங்கள் விவாதிச்சுக்கோங்க. ஆனால் அவர் சந்தித்தார் என்பது உண்மை. சந்தித்த பொழுது புகைப்படம் எடுத்துக்கொண்டதும் உண்மை. அவர் மட்டும் இல்லை, யாரெல்லாம் அவரை சந்தித்தார்களோ அவர்கள் எல்லோருமே புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உண்மை. இப்போ அது என்ன? அதுக்கும் இன்றைக்கு நிகழ்கால தமிழக அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
seeman பிரபாகரனுடைய பெருமைகளை பேசினார். பிரபாகரனுடைய பெயரை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார்.
இது ரெண்டும் அவர் செய்தார். அவருடைய அரசியலை முழுவதுமாக பிரபாகரனை வைத்து கட்டமைத்தாரா?
இல்லை, அவருடைய வழி வேற, இவருடைய வழி வேற.
அப்புறம் அவர் அதை வைத்து கட்டமைத்தாரா? இல்லையே. ஆனால் நீங்கள் ஈவேராவை வைத்து கட்டமைத்திருக்க வைத்ததாக நீங்கள் சொல்கிறீர்கள். இன்னும் சொல்லணும்னாக்கா ஈவேராவை எதிர்த்து தான் உங்கள் கட்சியே ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? நான் தான் அப்போலேன்னு சொல்கிறேன், உலக வரலாறுலேயே ஒருத்தன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கப்பட்டவும் அவங்க கட்சி. சரியா? அப்படிப்பட்ட அந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததே ஈவேராவை எதிர்த்து தான். அப்படின்னும் பொழுது ஈவேரா சாவர வரைக்கும் நீ ஒன்றும் பெருசாக உறவு கொண்டாடலை ஈவேராவோட. கருணாநிதி வேணா முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் உறவு கொண்டாட முயற்சி பண்ணிக்கலாம். ஈவேராவுடைய கடைசி பேச்சிலேயே உங்களை காரி துப்பிட்டு தான் போனார். சரியா? அப்படி அவர் எல்லாரும் தான் துப்பினார். சகட்டு மேனிக்கு எல்லாரையும் தான் பேசினார் அவர். சரியா? அப்படின்னும் பொழுது என்ன நீங்கள் பெரிய எல்லாத்துக்கும் ஈவேரா தான் காரணம், ஈவேரா தான் காரணம், நாங்கள் இப்பொழுது இப்படி எல்லாம் இருப்பதற்கு காரணம் ஈவேரா தான், நான் படித்திருப்பதற்கு காரணம் ஈவேரா தான். இப்போ பக்கத்து மாநிலத்திலாம் படிக்கலையா? அவன் எல்லாம் நான் படிக்காத தற்கூரியாக இருக்கானா? அந்த துரைமுருகன் சொல்கிறாப்புல, ஈவேரா இல்லாமல் போயிருந்தால் நான் வெறும் கோவணம் மூலம் இருந்திருப்பேன். சரி, ஈவேரா இருந்ததுனால நீ என்ன பண்ண? என்ன பண்ண? நீயும் உன் பிள்ளையும் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க ஈவேரா பேரை சொல்லி. இதானே வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லைல்ல. இப்போ ஈவேரா இல்லாத ஊர்லலாம் கோமணத்தோட தான் இருக்கானா எல்லாரும்? இல்லை இல்லை.
மற்ற மாநிலங்கள் நல்லா தானே
அப்புறம் எல்லா மாநிலத்துலையும் அப்படி தானே இருக்காங்க. அப்புறம் அவன் ஆர்எஸ் பாரதி அவன் ஒரு முட்டாப்பைய, அவன் அங்கேருந்து ஈவேரா இல்லை என்றால் அண்ணாமலை படித்திருக்க முடியாது, ஐபிஎஸ் படித்திருக்க முடியாது. சரி, இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகம் தேர்ச்சி எங்கேருந்து வருது? எந்த மாநிலத்துலனா பீகார்லேருந்து, உத்தரப்பிரதேசத்துலேருந்து. இப்போ அங்கே என்ன ஈவேரா இருந்தாரா? எந்தையாவது வாயில் வந்தது வளர வேண்டியது. ஈவேரா இருந்தார், அவர் ஒரு அரசியல் ஈடுபட்டார், அவருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது தமிழக அரசியலில், அவருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, அவருக்கும் ஒரு இடம் இருக்கிறது, இது யாரும் மறுக்க போகிறதில்லை. சரியா? எல்லாமே ஈவேரா தான்ற மாதிரி. அப்படி இருந்தால் ஈவேரா தேர்தலில் நிற்க வேண்டியதுதானே. இது ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு, அவர் ஒரு கவுன்சிலராக கூட தேர்வாக விரும்பவில்லைன்ட்டு. தேர்வாக விரும்பவில்லை இல்லை, தேர்வாக முடியல. அவரும் போட்டியிட்டார், போட்டியிட முயற்சி செய்தார், முடியல, தேரல, எடுபடலை. ஏன்னா அவர் வாய் அந்த மாதிரி. அது யாரோட பிரச்சனை? சரியா? அப்போ இப்படி இருக்க தேர்தல் அரசியலில் இன்றைக்கு seeman வந்திருக்கிறார், உங்களுடன் சமகாலத்தில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போ அதை பேசுங்க.
அந்த போட்டியை சமாளிக்க முடியாம அவங்க இது மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க.
எல்லாருமே அப்படி தானே பேசுகிறாங்க. முதலமைச்சர் பேசுகிறாருங்க. இப்போ முந்தானத்தி ஒரு விழா நடக்குது, நேத்தின்னு நினைக்கிறேன், விழா நடக்குது, ஒரு நிகழ்ச்சி, 3500 பேர் சேருகிறார்கள்ன்ட்டு முதல்ல செய்தி போடுறாங்க. 3500 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து இணைகிறார்கள் அப்படின்னு முதல்ல செய்தி போடுறாங்க. அப்புறம் மேடையில் பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் சொல்கிறார், நான் அந்த கட்சியை வந்து ஒரு கட்சியாகவே நான் மதிக்கவில்லை. சரி, அந்த கட்சியாகவே மதிக்கலைன்னா அது எதுக்கு 3500 பேர் அங்கேருந்து சேர்த்துக்கிற?
அது சேர்ந்தவங்களையும் அவமதிக்கிற மாதிரியான விஷயமா இருக்கு இல்லையா?
இங்கே சேர்றவங்களை அவமானப்படுத்துறீங்க. அதை ஒரு கட்சியாகவே நான் மதிக்கலைன்னு சொல்வதன் மூலம் நீங்கள் 36 லட்சம் பேரை நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்க. அந்த கட்சிக்கு வாக்களித்த 36 லட்சம் பேரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க. சீமானை நீங்கள் அவமானப்படுத்தி அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அவருக்கு எந்த சேதாரமும் கிடையாது. நீங்கள் தலைவர்களை அவமானப்படுத்துவது என்பது புதிதும் கிடையாது. ஆனால் நீங்கள் மக்களை அவமானப்படுத்துகிறீர்கள். எப்படி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள் என்று கருணாநிதி சொன்னாரோ, அதே போல் இப்போ நீங்கள் வந்து இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லிட்டு போங்க, பார்த்துக்கலாம். அது காலம் தான் பதில் சொல்ல போகுது. இப்படி இதை விட அதிகமாக ஏகத்தாளமாக பேசியவர்கள்லாம் எங்கே போனார்கள் அப்படின்றது வரலாறு நமக்கு காண்பித்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் அது ஒரு பொருட்டு கிடையாது. ஆனால் கேள்வி இங்கே என்ன வருது அப்படின்னா, 3500 பேரை சேர்த்து கொண்டு சொல்லும்போது அந்த இடத்துல வந்துட்டு நான் அந்த கட்சி பெயரை சொல்ல விரும்பவில்லை, கட்சியோட தலைவர் பெயரை சொல்ல விரும்பவில்லை, ஆனால் மொத்த அமைச்சரவையுடன் நான் வந்து உட்கார்ந்திருப்பேன். எதுக்கு நீ மொத்த அமைச்சருடைய வர? அமைச்சர்கள் படை சூழல் நீ வந்து கோர வேண்டிய அவசியம் என்ன? கட்சி பேரை சொல்ல விரும்பலை, அது சொல்வதற்கான வர்த்தே இல்லாத ஒரு கட்சின்னு சொல்கிற, தலைவருடைய பெயரையும் சொல்ல விரும்பலைன்ற, சரி ஓகே, அப்புறம் நீ ஏன்பா மொத்த அமைச்சர்களோட வர? 3500 பேருக்கு உன் மாவட்ட செயலாளர் போதாதா? ஏன் வர? நீ வந்து பேசுகிற, உன் உதவாக்கிற பையன் வந்து பேசுகிறான், அவர் துரைமுருகன் பேசுகிறாரு, இதே எத்தனை பேர் பேசுகிறீங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு?
இப்போ உள்ளுக்குள்ள அந்த பயம் இருக்குன்றீங்களா?
உள்ளுக்குள்ளே பயன்றதை விட எத்தை தின்றால் பித்தம் தெரியும்னு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தெனாலி படத்தில் வரும் தெரியுமா கமலஹாசன், எதை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம்னு. இப்படி தான் இவங்க நிலைமை இருக்குது. விஜயை பார்த்தால் பயம், சீமானை பார்த்தால் பயம், யாரை பார்த்தாலும் பயம். இத்தனைக்கும் பெருமை பீத்தல் வேற. எனக்கு வந்து கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கின்றன, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும், அவ்வளோ பெரிய கூட்டணியை வச்சிருக்கிறேன், இந்த பக்கம் திருமாவளவன், இந்த பக்கம் செல்வ பெருந்தகை, அந்த பக்கம் கம்யூனிஸ்ட், அத்தனை பேரும் என்னுடன் தான் இருக்கிறார்கள், இதை விட ஒரு பெரிய கூட்டணி இருக்க முடியுமா அப்படின்லாம் பேசிவிட்டு ஏன் இப்படி வந்து நடுங்கிற?
இப்போ அந்த 3000 பேர் இணைஞ்ச விழா இருக்கு இல்லைங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பலருமே வந்து நாம் தமிழர்ல இல்லைன்றதான்
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழர்லேயே வந்தாங்கன்னே வச்சுப்போமே, நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நாம் தமிழர்லேருந்து வந்தாங்கன்னே வைங்களேன், அவங்க கட்சி பேரை சொல்ல விருப்பம் இல்லை, கட்சி தலைவர் பேரை சொல்ல விருப்பம் இல்லை, ஆனால் அங்கேருந்து வர 3500 பேரை மட்டும் கூட்டுக்க உனக்கு விருப்பமா? சரி, இந்த 3500 பேரை வச்சு தான் அந்த கட்சியா? வாக்கு யாருக்கு எதுக்கு செலுத்துகிறாங்க?
seeman பேசுறாரு அப்படின்னு.
அப்புறம் seeman பேசுகிறாருன்ட்டு மட்டும் இல்லை, seeman எதற்காக நிற்கிறாரோ அதற்காக வாக்கு செலுத்துகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் கடந்த முறை உங்கள்கிட்ட சொன்னதையும் இப்போ திரும்பியும் பதிவு பண்ணுறேன், எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் பதிவு பண்ணுறேன். இரட்டை இலை இப்போ என்ன எடுத்தீங்கன்னா நான் கண்ணை மூடி இரட்டை இலைக்கு தான் போடுவேன். அது எம்ஜிஆருடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சின்னம், எங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சின்னம், எங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெட்டலைக்கு தான் போடுவேன். சரியா? அதே மாதிரி உதயசூரியனுக்கு போடுறவன் உதயசூரியன் தான் போடுவான். ஆனால் இரட்டை மெழுகுவர்த்தியாக இருந்த பொழுதும் சரி, அல்லது கரும்பு விவசாயியாக இருந்த பொழுதும் சரி, அல்லது ஒலிபெருக்கியாக இருந்த பொழுதும் சரி, 3 முறையும் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து திரண்டு வந்து வாக்களித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் அந்த சின்னத்தை நீங்கள் பறித்துவிட்டு வேறு சின்னத்தை தேர்தலுக்கு ஒரு சில காலத்திற்கு ஜஸ்ட் ஒரு சின்ன இடைவெளியில் நீங்கள் வந்து அந்த சின்னத்தை வெளியிடும் பொழுது, அந்த சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாக்ஸில், எலெக்ஷன் பாக்ஸில் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இங்கே கிராமப்புற மக்கள் நிறைய இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த பாக்ஸில் 3வது இடம், 4வது பாக்ஸு அந்த மாதிரி இடத்துல வச்சுருப்பீங்க அந்த சின்னத்தை. இலையையோ சூரியனையோ போய் டக்கு டக்குன்னு போட்டுடலாம், ஏன் கை சின்னத்தை கூட போய் போட்டுடலாம்.
மேலே
சரியா? இதெல்லாம் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான சின்னங்கள்.
அதுவும் முதல் பெட்டியிலே இருக்கும்.
அப்படி இல்லைன்னா கூட தேடி போட்டுடலாம், ஏன் பரிச்சயமான சின்னங்கள். ஆனால் ஒரு விவசாய சின்னத்தையோ அதில் இரட்டை மெழுகுவர்த்தின்னு முதல்ல இருந்த சின்னத்தை போட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு விவசாய சின்னம்னு மாறும்பொழுது அதை தேடி போய் போட்டு, அதுவும் இல்லை மைக்கு சின்னம் அப்படின்னு ஒரு குறுகிய காலத்தில் அதை வழங்கியதுக்கப்புறம் அந்த சின்னத்தையும் தேடி போய் போடுறாங்கன்னா, வீட்டிலேருந்து கிளம்பி போய் தேடி போய் அதை போடுறாங்கன்னா எதுக்காக?
மைக்ஸ்
seeman என்ன எம்ஜிஆரா? seeman என்ன செல்வி ஜெயலலிதாவா? seeman என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா? இல்லை அடுக்குமொழி குப்பை தமிழில் மக்களை ஏமாற்றிய கருணாநிதியா? இது எதுவுமே கிடையாது. உங்களைப் போல என்னை போல ஒரு எளிய மனிதன் தானே seeman.
பின்னணியிலிருந்து வந்த ஒரு அரசியல்.
அப்போ எளிய அந்த சீமானை, அந்த எளிய மனிதனான ஒரு சீமானை நேசித்து விரும்பி, அந்த இயக்கத்தை நேசித்து விரும்பி, அந்த தம்பி தங்கைகளை நேசித்து விரும்பி அங்கே ஏன் போய் போடணும்? அவன் ஏன் அந்த எஃபர்ட் எடுக்கிறான்? இங்கே இருந்து தேர்தல் அங்கே போய் அந்த வாக்குச்சாவடிக்கு போய் அங்கே நின்று மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து என்னது வாக்குச்சாவடிக்கு கூட்டு வரதுக்கே ஆள் இருக்காங்க. வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவதற்கு ஆள் இருக்காங்க.
நிச்சயமா.
வாக்குச்சாவடிக்கு வந்தால் அங்கே அந்த சீட்டை கொடுத்து இங்கே போய் இதில் போடணும் அப்படின்னு வழிகாட்டுவதற்கு ஆள் இருக்காங்க. இது எதுவுமே இல்லாமல், கட்டுமானமே இல்லாமல், இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கட்டுமானமே இல்லாத நிலையிலையும் எப்படி வந்து 36 லட்சம் பேர் போட்டான்? அந்த 36 லட்சம் பேரும் தேடி வந்து போட்டிருக்கான். சரியா? அவன் ஒரு ரசிக குஞ்சு கிடையாது, திமுக கொத்தடிமை மாதிரி கொத்தடிமை கிடையாது, சரியா? அபிமானிகள் கிடையாது. இப்படியான நபர்கள் எதற்காக வந்து வாக்களிக்கிறான்? ஒரு கொள்கைக்காகவும், ஒரு கோட்பாட்டிற்காகவும், ஒரு சிந்தனைக்காகவும் அவன் வந்து வாக்களிக்கிறான். இப்படியாக வாக்களிக்கக்கூடியவர்கள் எப்படி பிரிந்து வருவார்கள்? எப்படி விலகிச் செல்வார்கள்? கண்டிப்பாக விலகிச் செல்ல மாட்டார்கள். அப்போ சீமானுடைய பச்சையாக சொல்கிறேனே, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. seeman கழட்டி போட்ட கோவணத்தை எடுத்து நீங்கள் பரிவட்டம் கட்டி கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படித்தான் நான் பார்க்குறது.
நிச்சயமா திமுக செயல்பாடுகள் எல்லாமே இப்ப நாம் தமிழர் கட்சியை வந்து நிச்சயமா வீழ்த்தணும் அப்படிங்கிற செயல்பாட்டுல தான்.
எப்படிங்க வீழ்த்த முடியும்? நீங்கள் வீழ்த்தணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. நீங்கள் ஒரு கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறது தப்பு இல்லைங்க. அது அரசியல்.
ஆனா நேரடியா மோத மாட்டாங்கன்றதான்
ஒருத்தரை வீழ்த்து நேருக்கு நேரே மோதுறது கூட மோதுங்க.
ம்.
இப்படியா அல்பத்தனமாக மோதுவீங்க? நான் என்ன சொல்கிறேன், சீமானுடைய கருத்தியலை எதிர்கொள்ளுங்க. சீமானுடைய கருத்தியலை எதிர்கொள்ள முடியாதுன்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
சீமான் ஒரு கருத்தியல் வைக்கிறாருன்னா அதுக்கு எதிர்ப்பதம் இருக்க தான் செய்யும்.
ம்.
வேணா நான் வேணா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன், நானே கொடுக்குறேன், பேசுங்க.
நீங்களே கொடுக்குறீங்களா?
சரியா? அப்படி பேசுங்க. அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி சில்லறத்தனமாக நடந்துக்கிறீங்க. இந்த ராஜீவ்காந்தி அவன் ஒரு டுபாகூர் அவன்.
ஹார்ட் டிஸ்க்ல அவங்க தான் கொண்டு போய் போட்டோ
சரியா? ஹார்ட் டிஸ்க் எப்படிங்க இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஃபோட்டோவை எவனாவது ஹார்ட் டிஸ்கில் கொண்டு வருவானா? இல்லை அதாவது டெக்னாலஜி தெரிஞ்சவனா தெரியாதவனா என்னமோ ஒன்று வாயில் அடித்து விட வேண்டியது.
அட்வொகேட்டுங்க.
அட்வொகேட்டாக தான் என்னங்க, எவனை எத்தனையோ தேங்காய் மூடி அட்வொகேட் இருக்காங்க. நான் காமிக்கட்டுமா உங்களுக்கு? நேற்று பேசியிருக்காருங்க எம்.எம். சுந்தரேசன், உச்சநீதிமன்ற நீதியரசர் எம்.எம். சுந்தரேசன் பேசியிருக்காரு. நேற்று ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்லியிருக்காரு, இந்தியாவில் 70% வழக்கறிஞர்கள் அந்த வழக்கறிஞர் எங்களை பட்டத்திற்கு தகுதியானவர்களே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு என்னுடைய கடுமையான கண்டனங்கள். ஏன்னா 70% இல்லை, சரியா? 90% அப்படி தான் இருக்காங்க. சரியா? 70% தவறான கணக்கை சொல்லியிருக்காரு. சரியா? அந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடி வக்கீல் தாங்க இவன் ராஜீவ்காந்தி. இவனுக்கு என்னங்க தெரியும் இவனுக்கு? நான் கேட்குறேன். ஸ்கிராப் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, அதில் ஏதோ 1 கோடியோ 2 கோடியோ வருது. சரியா? அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்கிராப் கான்ட்ராக்ட் இருக்கு இல்லையா, அது மாதிரி 4-5 இடத்துல இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்கிற ஸ்கிராப் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இவன் என்ன நம்ம செல்வ விருந்தகை, அப்புறம் இந்த ஸ்டாலின் சகோதரர் தமிழரசு, என்ன இந்த பாஜக அண்ணாமலை, இவங்களுக்கெல்லாம் ஸ்கிராப் கான்ட்ராக்ட் போகுது. இந்த ஸ்கிராப் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 1 கோடி 2 கோடி இதை மாதம் போகுது. இந்த கான்ட்ராக்டை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவ்வளவு தான். வேறு என்ன ராஜீவ்காந்திக்கு?
முதல் நாள் தான் அந்த புகைப்படத்தை பதிவிடும் போது அப்ப இதுவும் பொய்யான்னு ஒரு ஆச்சரியமா ஒரு கேள்வி வந்து கேட்கறாங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கே அப்பதான் தெரியுதுங்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு இந்த ஹார்ட் டிஸ்க்கு நான் தான் கொண்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஒரு 3 பேர் முரணான ஒரு
அதான் நீங்கள் ஏதோ ஒன்று அடிச்சு விட வேண்டியது தானே. மொத்தத்தில் நீ என்ன பண்ண போகிற? நீ இப்போ எல்லாம் வீராவேசமாக பேசி என்ன பண்ண போகிற?
அப்ப இதெல்லாம் ஸ்டாலின் நம்புறாரா?
அங்கே போய் நீ போய் இன்பநிதிக்கு கோஷம் போட போகிற, அவ்வளவுதானே.
இல்ல இதெல்லாம் ஸ்டாலின் நம்புறாரான்னு ஒரு கேள்வி வருது இல்ல. இப்போ இந்த அவங்க
ஸ்டாலின் எதையாவது ஸ்டாலின் நம்புவதற்கும் நம்பாமல் இருப்பதற்கும் ஸ்டாலினுக்கு முதல்ல மூளை இருக்கணும். ஸ்டாலினுக்கு மூளை இருந்தால் 3500 பேரை சேர்க்கிற இடத்துல மொத்த அமைச்சரவையோட போய் கோருவியா? செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது 2016 அவங்களுடைய கடைசி பொது நிகழ்ச்சி, நான் சொல்கிறது வந்து அவங்களுடைய மெட்ரோ இந்த நிகழ்ச்சி அவங்களுடைய கடைசி பொது நிகழ்ச்சின்னு பார்க்க முடியும். நான் சொல்கிறது அரசியல் சார்ந்த நிகழ்ச்சி. அவங்களுடைய கடைசி அரசியல் சார்ந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்க, கட்சி சார்ந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நந்தனம் கிரவுண்டில் கிட்டத்தட்ட 1,00,000 பேர் சேர்ந்தாங்க.
கட்சி சார்ந்த ஒரு இதான்.
கட்சியில் சேர்ந்தார்கள், இணைந்தார்கள். அதில் முதலமைச்சராக அவர் வந்து அங்கே நின்னாங்க. நம்ம அப்சரா ரெட்டி மேடம் இவங்கெல்லாம் கூட சேர்ந்தாங்க அப்போ தான் கட்சியில்.
ஒரு மாநாடை விட பெருசா நடந்தது.
அப்படி நடந்தது. அப்படி நடந்து நீ போய் அங்கே நின்னுன்னா அது ஒரு மரியாதை. சரி, அங்கே நின்று நீ வீராவேசமாக பேசுனா எந்த கட்சியை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீ சொன்னனா ஏதோ ஒரு மரியாதை உனக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு 3500 பேரை கூட்டு வரதுக்கு நீ ஒரு அமைச்சரை விட போய் மேடையில் உட்காந்துவிட்டு அங்கே வந்து இந்த கட்சியெல்லாம் நான் ஒரு கட்சியாக பேச விரும்பவில்லை, இந்த தலைவரையெல்லாம் நான் அடையாளப்படுத்தி அவருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க விரும்பலை. அப்புறம் என்ன கருணாநிதிக்கு அங்கே வந்து உட்காந்த? எதுக்கு வந்த?
ஸ்டாலினை ஏமாத்தி கூட்டம் ஒரு கேள்வி இருக்கு. ஏன் சொல்றேன்னா, அந்த ராமச்சந்திரன் ஒரு நபர் வந்து 3 இடங்கள் சேர்ந்திருக்காங்க.
ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஸ்டாலின் ஒரு சோளக்குலை பொம்மை, ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது?
செய்திகள் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 தடவை சேர்ந்த ஒரு நபரை திருப்பி சேர்த்திருக்காங்க. அவங்களும் அந்த இடத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் தலைமையில.
இதெல்லாம் அந்த கட்சியில் நடக்கக்கூடிய விஷயம் தானேங்க. இது பெரிய மேட்ரா?
இப்போ இதனால நாம் தமிழர் எந்த வித பாதிப்பும் கிடையாதுங்கிறத உங்களுக்கு இறுதி ஸ்டாண்டாக இருக்கும்.
எப்படிங்க பாதிப்பு ஏற்படும் எனக்கு சொல்லுங்க. எந்த தனிநபரை நம்பியும் அந்த கட்சி கிடையாதுங்க.
இப்போ திமுக போற கணக்கு தப்பு கணக்கு தான்.
திமுக போடுறது எந்த கணக்குன்றதுக்குள்ள நான் போக விரும்பலை. திமுக எந்த கணக்கை வேணாலும் போடட்டும், மக்கள் ஒரு கணக்கை போடுவார்கள். அதாவது எப்பவுமே ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக எந்த கணக்கை வேணாலும் போடலாம், இந்த மனக்கணக்கை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கணும்ல.
நிச்சயமா
மக்கள் கண்டிப்பாக இதையெல்லாம் நிராகரிப்பார்கள் அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன்.
நிச்சயமா உங்களோட ஸ்டாண்டை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.